வணக்கம் அன்பின் இனிய தமிழ் நெஞ்சங்களே. தமிழ் மொழி உலகத்தில் மூத்த முதல் தாய்மொழி என நம்முடைய மொழி பெறும் ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் கூறுவார்கள். அதன் நிமித்தமாகவே முதல் தாய்மொழி என்னும் அரிய நூலினை தேவநேய பாவாணர் அவர்கள் இயற்றினார்கள். உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக தமிழ் விளங்கியது. இந்தியாவில் உள்ள பல நூற்றுக்கணக்கான மொழிகளின் தாயாகவும் வேறாகவும் தமிழே விளங்குகிறது. இன்று திராவிட மொழிகள் என்று கூறப்படுகின்ற தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குடம், கோண்டு, கோத்து என இருபத்தி மூன்று மொழிகள், ஏறக்குறைய இருபத்தி மூன்று மொழிகள் சொல்லப்பெறுகின்றன. இந்த இருபத்தி மூன்று மொழிகளுக்கும் தாய் தமிழே. இதனை நிறுவி திராவிடத்தாய் எனும் அரிய நூலினையும் தேவநேய பாவாணர் அவர்கள் இயற்றினார்கள். எனவே தமிழ் எனும் தூய செந்தமிழ் சொல்லே உலகத்தில் தொன்மையது, தொன்மொழியானது, மூத்த மொழியானது, முன்மை மொழியானது என பாவாணர் நிறுவியிருக்கின்றார். ஏனைய பிற மொழிகள் தோன்றிய பின்னர்தான் தமிழ் என்ற சொல்லை உருவாக்கியது என்பது பாவாணர் அவர்களுடைய கருத்து. தமிழ் என்றால் தனித்தன்மையானது என்ற ஒரு பொருளையும் காட்டும், தமிழ் என்றால் இனிமையானது என்ற ஒரு பொருளையும் காட்டும். தமிழ் என்றால் தனித்தன்மையது என்ற பொருளிலே தம் வீட்டில் வழங்குவது, நம் நாட்டில் வழங்குவது, நம்முடைய தாய்மொழி என்ற பொருளையும் அது உணர்த்தும் என்கின்றார் பாவாணர் அவர்கள். இதற்கு முன்பதாக அதற்கு மொழி என்னும் சொல்லே பயன்படுத்தப்பட்டது. மொழி என்றால் செம்மையானது என்று பொருள்படும். மொழி என்றால் செம்மையாக சொல்லப்பெறுவது என்றும் பொருள்படும். செம்மையானது, செம்மையாக சொல்லப்பெறுவது. மொழிதல் என்றால் சொல்லுதல் என்று பொருள். இன்றும் கூட தமிழின் கிளை மொழியாக, பிள்ளை மொழியாக இருக்கக்கூடிய மலையாளத்தில் சொல்லுவதற்கு மொழிதல் என்று கூறுவார்கள். இப்படியாக பிற மொழிகள் தோன்றுவதற்கு முன்பதாக, அதாவது தமிழ் மொழியானது தமிழ் மொழி வழங்குகின்ற புழங்குகின்ற எல்லை பகுதிக்கு அப்பால் சென்று திரிந்து சிதைந்து அது பிற மொழியாக மாறுவதற்கு முன்பதாக வட வேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் என்று தொல்காப்பியர் சொல்வது போல, அதாவது வடக்கே வேங்கடமலை, தெற்கே குமரிமலை என்று சொல்லப்படுகிற இரண்டு மலைகளுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த எல்லை பரப்பில் செந்தமிழாக விளங்கியதே தமிழ். அவ்வாறு அந்த செந்தமிழாக விளங்கிய அந்த எல்லைக்கு அப்பாற்பட்டு செல்கிற பொழுது அது பெயர்ந்து மாறி திரிந்து போகிறது. அவ்வாறு பெயர்ந்து மாறி திரிந்து போகின்ற ஒன்றை மொழி பெயர் தேயம் என்று அவ்வாறு இயங்குகின்ற, அது வாழுகின்ற, அது செயல்படுகின்ற அந்த நாடுகளை மொழி பெயர் தேயம் என்று தமிழ் இலக்கியத்திலே குறிப்பிடுவார்கள். மொழி பெயர்ந்து போகின்ற நாடுகள். தேயம் என்றால் நாடு, இடம் என்று பொருளாகும். தேயம் என்ற அருந்தமிழ் சொல் தூய தமிழ் சொல்லே. இந்த தேயம் என்ற சொல் அப்படியே வடக்கில் சென்று தேயம் யகரம் சகரமாக மாறி தேசமாக மாறி தேசம் அப்படியே மேலும் கெட்டு திரிந்து சிதைந்து தேசமாக மாறி பிறகு தேஷ் என்று இப்பொழுது இந்தி மொழிகள் எல்லாம் வழங்குகிறது. இந்த தேயம் தேஷ் என்ற சொல்லுக்கு மூல சொல்லே தமிழ், அதாவது தேயம் என்ற சொல்லுதான். மொழிப்பெயர் தேயம் என்றால் மொழி மாறி பேசுகிற பகுதிகள், நாடுகள் என்று பொருள். அவ்வாறு மொழி மாறி பேசுகிற நாடுகள் உருவான பிறகு தூய செந்தமிழ் இந்த மொழியை, செம்மையாக இருக்கின்ற அந்த மொழியை, தனித்து விளங்குகின்ற மொழி, நம் அகத்தில் நம் நாட்டில் பேசப்படுகின்ற மொழி நம்முடைய தாய்மொழி எனும் பொருளில்தான் இந்த தமிழ் என்ற சொல் உருவாகியதாக தேவநேய பாவாணர் அவர்கள் குறிப்பிடுகின்றார். கிறித்துவத்திற்கு முந்தி கிமு ஏழாம் நூற்றாண்டு, ஏறக்குறைய இன்றைக்கு ரெண்டாயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய தொல்காப்பியத்தில் இந்த அருந்தமிழ் சொல்லாகிய தமிழ் என்னும் சொல் இடம்பெற்றிருக்கிறது. இழுமென் மொழி என்கிறார். பேசுவதற்கு மென்மையாக இனிமையாக இருக்கக்கூடிய மொழிதான் தமிழ் என்று குறிப்பிடப்படுகின்றது. நம் அகத்தில் நம் நாட்டில் பேசப்படுகின்ற மொழி என்றும் தனித்தன்மை வாய்ந்தது என்றும் தமிழ் குறிப்பிடப்படுகின்றது. தமிழ் என்ற அந்த சொல்லுக்கு பல்வேறு அடைகள் பிற்காலத்தில் அதனுடைய சிறப்பு கருதி சேர்க்கப்பெற்றன. குறிப்பாக செந்தமிழ் என்று கூறுவார்கள். செம்மையாக அமைந்த மொழி என்று அதனுடைய பொருள். அதாவது திரிவு இல்லாமல் அதனுடைய மொழி இயல்புக்கேற்ப செம்மையாக வழங்கப்படுவது என்று அதனுடைய பொருள். இலக்கண அமைப்போடு செம்மையாக வழங்கப்படுவது, கொச்சைத்தனம் இல்லாமல், திரிவு இல்லாமல், கெடுதல் இல்லாமல் செம்மையாக வழங்கப்படுவது. அடுத்து தனித்தமிழ் என்று நாம் சொல்லுவோம். இக்கால் தனித்தமிழ் என்று நாம் சொல்லுவோம். தனித்தமிழ் என்பது முதற்காலத்திலே நீண்ட காலமாக சொல்லப்பெற்ற அதற்கு இட இடப்பெற்ற அடைமொழிதான். தனித்தன்மை வாய்ந்தது என்றால் பிற மொழி சொல் கலவை இல்லாமல் தனித்து தனித்தன்மையோடு இலங்குவது என்று பொருளாகும். உலகத்தில் இருக்கிற எத்தனையோ மொழிகள் பிறமொழி கலப்போடு இயங்குகிற மொழிகளாக இருக்கின்றன. அதனால் அந்த மொழிகளெல்லாம் காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டே வருகின்றன. ஒரு குறிப்பிட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்திய அந்த மொழி வழங்கிய அல்லது பேசப்படுகின்ற நிலையும் அல்லது அந்த மொழியை மொழியுடைய பொருள் விளக்கமும் பிறகு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிந்தியும் நாம் பார்த்தால் அந்த மொழி விளங்காமலே இருக்கும். ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்திய வரலாறு ஆங்கிலத்திற்கு கிடையாது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்ட நிலைதான் ஆங்கிலத்துடைய தோற்றம் என்று கூறுகிறார்கள். ஆங்கிலமே ஒரு கலவை மொழி, பல்வேறு மொழிகள் சேர்ந்து கலவை மொழி, சேர்ந்த கலவை மொழி. அதற்கு மூத்த மொழிகளாக அதோடைய தாய்மொழிகளாக சொல்லப்பெறுகின்ற மொழிகள் லத்தீன், கிரேக்கம், தியூத்தியானியம் போன்ற மொழிகளை, ஜெர்மன் போன்ற மொழிகளை எல்லாம் அதனுடைய மூத்த மொழிகளாக கூறுகிறார்கள். அந்த மொழியில் உள்ள பல்வேறு சொற்கள் திரிபுற்று பிறகு கலந்து பிறந்த ஒரு மொழி தான் ஆங்கிலம். ஆங்கிலோ சாக்சன் மொழி என்று கூட அந்த ஆங்கிலத்தை குறிப்பிடுவார்கள். இந்த ஆங்கிலம் என்ற சொல்லை கூட பேராசிரியர் பெருந்தகையாளர் சொல்லார் சொல்லாராய்ச்சி அறிஞர் கு அரசேந்திரனார் அவர்கள் அது ஒரு வளைவாக இருந்த ஒரு தீவிலிருந்து வாழ்ந்த அந்த மக்கள் பேசிய ஒரு மொழி, அதற்கு அங்கு என்று ஒரு ஒரு பெயர், அங்கு என்றால் வளைவு என்ற அடிப்படையிலே அங்கிருந்து அந்த வாழ்ந்த மக்கள் பேசிய மொழினாலே அதற்கு ஆங்கிலம் ஆங்கிலோ என்றெல்லாம் உருவாக்கியது என்று கூறுவார். அதற்கே தமிழ்தான் வேர் மூலம் என்று குறிப்பிடுவார்கள். எனவே தமிழ் என்ற இந்த மொழியானது பிற மொழிகள் சொல் கலவை இல்லாமல் இயங்குகிற, தனித்து இயங்குகின்ற மொழி என்பதால் இதனை நாம் தனித்தமிழ் என்று கூறுகிறோம். தமிழ் தனித்து இயங்க வல்லது. தமிழில் பிறமொழி சொல் கலந்தால் தமிழ் சிதையும். தமிழில் செந்தன்மை அது பிறழ்ந்தாலும் தமிழ் சிதையும். அவ்வாறு செந்தன்மை பிறழ்ந்து அது திரிந்து போன காரணத்தினால்தான், திசைந்து போன காரணத்தினால்தான் அவ்வாறு சீர்கெட்டுவிட்ட நிலையிலே அதனை கொடுந்தமிழ் என்றார்கள். அவ்வாறு கொடுந்தமிழான ஒரு சூழல் தமிழ் கூறு நல்லுலகத்திற்கு அப்பால் இந்தியாவில் உள்ள இந்த வடக்கு பகுதிகளிலே வழங்கியது. அந்த பகுதிகளில் பேசப்பட்ட தமிழ் கொடுந்தமிழ். அந்த கொடுந்தமிழ் தான் பிற்பாடு பிராகிருதம் என்று சொல்லப்பெற்றது, பாலி என்றெல்லாம் சொல்லப்பெற்றது. இந்த பாலி, பிராகிருதம் போன்ற வடநாட்டில் வழங்கிய பழைய கொடுந்தமிழ் மொழிகளிலிருந்து பிறகு மேலும் சிதைந்து கெட்டு அது திரிந்து ஏறக்குறைய ஒரு ஒரு கொச்சை வடிவமாக அந்த மொழியிலிருந்து கலப்பு செய்யப்பெற்று அங்கிருந்து பல்வேறு திசைந்த கொடிய சொற்களெல்லாம் எடுத்துக்கொண்டு கலப்பு செய்ய பெற்று உருவாக்க பெற்ற ஒரு மொழிதான் சமற்கிருதம். இதனை சங்கதம் என்று சொல்வார்கள். கலந்து செய்ய பெற்ற உருவாக்க பெற்ற ஒரு மொழி சமற்கிருதம். எனவே சமற்கிருதத்தோடு தமிழை ஒப்பீடு செய்தால் தமிழ் என்பது தொன்மொழி, மிக தொன்மையான ஒரு மொழி. சமஸ்கிருதமோ கலந்து உருவாக்கப்பெற்ற ஒரு மொழி. அறிஞர்கள் கூறுகிறார்கள் அது பேசப்பெற்ற ஒரு மொழியாகவே இல்லை என்று சொல்கிறார்கள். தமிழோடு சமஸ்கிருதத்தை ஒப்பிட்டு காட்டி சமஸ்கிருதமே தமிழுக்கு முந்தியது என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய இழிவு, எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று மறைப்பு, எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை. பாவாணர் சொல்வார், பேரன் அதாவது பாட்டனுக்கு பெயர் வைத்த கதை போலல்லவா இருக்கிறது என்றெல்லாம் பாவாணர் அவர்கள் குறிப்பிடுவார்கள். சமஸ்கிருதம் ஒரு கொச்சை வடிவான ஒரு மொழி.
ஐந்தில் இரண்டு பகுதி தமிழ் சொற்களை தாங்கியிருக்கிற ஒரு மொழி. அதாவது சிதைந்து போன தமிழ் சொற்களை ஆராய்ச்சி செய்து பார்த்தால் தமிழ் தான் அதற்கு வேறாக இருக்கும். அந்த மொழியை தமிழுக்கு மூலம் முதன்மையானது என்று சொல்வதெல்லாம் ஒரு பேதமைத்தனம், அறியாத்தனம். தமிழில் பல மூல நூல்களையெல்லாம் அவர்கள் சமஸ்கிருதத்திலே வடமொழிகளை சென்று மொழிபெயர்த்து கொண்டு தமிழ் மூல மொழிகளை அழித்து விட்டதாகவும் வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். எனவே தெற்கிலே இந்தியாவிலிருந்து நாம் தெற்கே வர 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 இந்திய நாட்டை எடுத்து ஆய்வு செய்கிற பொழுது தெற்கே வர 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 இந்திய மொழிகளிலே தமிழ் என்பது செம்மை பெற்று தூய செந்தமிழாக விளங்குவதை நாம் பார்க்கலாம். இதனை திருத்த கல்லுக்கு தெற்கிட்டு பிறந்தவன் என்று கூறுவார்கள். எனவே தமிழ் செம்மையுடைய மொழி, தூய்மையுடைய மொழி, தனித்தன்மை மிக்க மொழி. இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த கட்ட பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.